கியூட்டாக இருக்காங்க இன்றைக்கும் காலரை தூக்கி விட்டால் காலேஜ் கேரக்டர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்குது எனக்கு அவங்க காமெடி சென்ஸ் எப்படின்னு தெரியும் ஆனால் சமீபத்தில் அவங்களுடைய காஸ்டியூம் சென்ஸ் வேறு லெவலில் போயிட்டுருக்கு சார் எனக்கு தெரிஞ்சு விஜய் தேவர் கூட சார்கே டப் கொடுத்துட்ருக்கீங்க காஸ்டியூமில் அந்தளவுக்கு வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்கீங்க சார் ஒரு மிகப்பெரிய கைத்தறியோட அந்த படத்துலையா ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி நம்ம எல்லோரையும் மகிழ்விச்சிருக்கிற இயக்குனர் இமயம் பாலராஜா சார் அவர்களை பேசுவதற்காக பணிவன்புடன் மேடை கழிக்கிறோம் ஏனிய தமிழ் மக்கள் கொஞ்சம் கர கர க கரகரப்பு குறைஞ்சிருக்கும் என்ன கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வரும் பின்னாலி பிகாஸ் மை ஹெல்த் இஸ் சில மேடைகளில் பேசும்போது சம்பிரமாக பேசி

இவ்வளோ பேர் பெரிய டேரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க சங்கர் உலக வேண்டிய ஜீவிக்காவண்டி வந்த கூட்டம் இல்லை இவ்வளோ ஜெயலலிதா நடந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் இருந்து உட்கார்ந்து சாதாரண ஆட்களாக உட்காந்து உமரம் ஜாம்பவான் பெரிய பெரிய ஆட்கள் இவனும் ஜாம்பவான் நிறையா தடவை சண்டை போட்டுக்கே நினைக்கும் போது நினைச்சது பிடிவாகவும் வாங்கும் ஒரு பாரராஜா அப்படி ஆனாலும் கிடையாது இங்க மேடையில் பேசிக்கோம் பாலராஜா அங்க விடவே மாட்டான் ஏண்டாந்தும் போடணும் ஒரு சொல்லி கொடுப்பான் நம்ம எத்தனவே சொல்லி கொடுத்து வந்துட்டோம் 러시아는 아주 놀라운 게, 민이와 나이와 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 이와 나이와 나 மேல கொள்ளாச்சு எட்டா கொள்ளாது அவன் அதுக்கு மேலே இது வாங்கினான் என்ன தோடிவாதம் ஆனால் பிடி படத்தில் தெரியும் தெரியும் அவன் ஏழு படத்துக்கு கேமராட்டு தான் அங்கே டேட் ஆகிருக்கும் பட் அவனுடைய பிடிவாகும் ஜெயிக்கணும் സെരു ലവിൽ നമ്പി പോയി കൈ കട നൂടാ ഇപ്പം കയ്യിൽ കൈലാം കട്ട് ഇങ്ങനെ വിടമാ കടക്കി ഡിങ്ങനെ പോട്ടാർപ്പിക്കും ஏன்னா நம்மளோட பெரிய ஜாமு நினச்சிட்ருக்கோம் அங்கே தான் தெரியும் பாரராஜா இன்னும் ஒன்று இல்லை கொஞ்சம் கற்று சக்கிர சங்கம் அந்த படத்துடைய நாயகம் ஜி சாரி ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் அழுத்தமாக அதனால் லவபிள் பாய் சினிமா உலகத்தில் வந்ததுக்கு ஒரு பெரிய டேரக்டர் வரும் நீங்கள் இங்கே படப்பாட்டுக்கு என்ன தெரியும் இங்கேருந்து அங்கே பார்ப்போம் என்ன பார்க்கலாம் அந்த வெள்ளை ஒரு சித்த கிடைக்குது என்னாடி எவண்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்போம் நோன போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வெயில் மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட பிறந்தேன் படம் போயிடுவோம் நானும் பார்ப்பேன் நம்மளும் தான் படம் அங்கே என்ன என்னமோ இருக்குது கிரேட் இவனை எத்தனை மேடம் கூட்டு பேசுகிறாங்களும் கூட தகுந்த அந்த மண்டே இல்லம் அந்த என்ன ஊர் அதெல்லாம் என்ன ஊரு உடம்பு கடம்பு ஆமாம் அந்த ஏரியா பழகம் தண்ணி அச்சு மட்டும் அதனால் இவங்க எல்லாத்தையும் கரைச்சி பிடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கணும் அதில் போட்டு வேறு வெளியே இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு அடுத்து நம்ம ஆளுக்க வேறே பிள்ளை செல்லம் வேறு ஏ செல்ல யாரு எது ஏ டே ஒரே பண்ணலை அவ்வளோந்தான் என் செல்லன்னு சொல்லுவேன் அற்புதமான கடவுள் சிறான் என் வயசுக்கான மியூசிக்காக மியூசிக்கு அனுபவம் வந்து எப்படி இந்த வயசில் இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம் சரி அதுதான் பண்ணிக்க பல பேர் வாழ்க்கையில் பார்த்த படம் வந்திருக்காங்க நடிக்க வேலைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா பேசினதை நீ நல்ல கம்பெனி இந்த படத்தில் ഇവനെ യാത്ര ടിവിയ കലക്കള കലക്കുവ അങ്ങനെ നിയുടെ ജീവി എനക്ക് നമ്മള കടവനുടേ ചെന്ന കുഴക്ക് കമ്പോസിംഗ് ആയിട്ടാണ് ഓക്കെ അവൻ എഴുതുവാ നടിച്ച് ஐயோயோ ஆனால் விடல நாளும் இவன் அந்த பொண்ணு வாழ பொண்ணு ஒரு நாள் மறைச்சி விட்டேன் இது பாடு வளம் அங்கிட்டு போயிட்டே இருக்கோம் ஒரு நாள் அது பாடு போச்சு என்ன உன்பாடு போ மரியாதை இல்லை பெரியவங்க முன்னாடி எப்படி பண்ண இல்லை அன்றைக்கு இருந்தால் குட் மார்னிங் சொல்லுவோம் பழைய என்னை விடு என்னை யாருன்னு தெரியுமா என்ன கொஞ்சம் யோசித்து சொன்னான் என்ன யாரும் சொல்லியிருப்பாங்க தெரியாது நல்ல அதில் ஒரு கம்பளை அடிக்க வேண்டியிருக்கோம் அது ஒரு சீனன் எடுத்துருப்பேன் பிரபாவமாக நல்ல பொண்ணு அருமையான நடிகை லவ் இன்ட்டுடையாக ஒரு பல பொஜிஷன் வாட்ஷீட்டு சூப்பர் நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா சங்கரம் ஜிவி ஒரு டைமண்ட் சொல்ல ஜிவி இன்னொரு டைமண்ட் சொல்ல வேறு ஜிவி ஐ லவ் தட் பாய் நிஜமாக இப்போ அவங்களுக்கு தான் அடுத்த படத்துக்கு தான் ஆச்சு ஆனால் தொங்க வேண்டிய கேட்ட சான் அதை பண்ணாங்க இன்னைக்கு சொன்னான்னா ஆறு மாதம் நினைச்சு தான் டேட் இருக்கும் நான் இவ்வளோ வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுக்க பார்த்தேன் அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வரும் இன்னும் வளிக்க கம்போஸி கூட்டத்தை வச்சு சொல்லிடு சொல்லி எவ்வளோ நல்லா கம்போஸ்க்கு அவங்க கம்போ சீக்கா வச்சிருக்கேன் படத்தை சிட் எ கிரேட் லவ்வபுள் பாய் நல்ல கலைகள் கிடைக்கிறது ஈசி நல்ல மனித உள்ளவும் கிடைக்கிறது ரொம்ப லவபிள் பாய் ரொம்ப லவபிள் பாய் சார் இந்த மேடே கைக்காக சொல்ல அவன் அவ்வளோ இங்கிலீசி ரொம்ப கொடுத்து வச்சுப்பேன் ி உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்கிறா இதுக்கு இல்லை வரில்லை நிலம்புவேன் இருப்பேன் அது உண்மை இவ்வளோ இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்காந்து ஒன்றை பாராட்டுறாங்க நினச்சிப்பாரு அதுக்கெலாம் கொடுப்பேன் வேணும் இப்போ நான் வந்து டயட்டாலே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணி தெரியாத மாதிரி காட்டிங்க அதுதான் இருக்கிறேன் ஏன்னா அதுலேயும் நம்ம லைஃப் இல்லைண்ணா இப்போ பரதராஜா பரதராஜான்னு போது சொல்லுற ஒன்றுமே தெரியாது இடியிட் மாதிரி எப்படி விடாது உள்ள வெற்றி படம் பெரிய சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு தனித்தான் வெற்றி படம் பாதி நான் போக முடியாது என் பாதி வெற்றி பார்க்க போக முடியாது மிக ஒரு அற்புதமான படம் இந்த யானை யானைன்னு சொல்லி என்று கொன்று யானை வருது யானை வருது யானை என்னைக்கிடா யானை இல்லை ட்ரேண்ட போயிருக்கு ட்ரேன் போயிருக்கு என்னைக்கு எங்களை விட போகிறாங்க கடைய யானை கொண்டு வந்தான் யானை கொண்டு வந்து சும்மா நீங்கள் பண்ணி போயிருக்கா உங்களை யானை கிடைக்கும் இதே என்னடா பாவம் பண்ணேன் இல்லை சீன் அந்த மாதிரி வந்து நீங்கள் திரும்புவீங்க அந்த யானை வந்து உங்களை விழிப்புமா இல்லை இல்லை அதுக்கு நான் தம்பி வைக்கணும் அது வரைக்கும் ஒரு இதில் பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது அப்புறம் கேட்ட சங்கர் பழிவாளையானு ஆமாம் இவரா அவன் பார்த்தீங்கன்னா செடிக்கால எங்கே நம்மளை வளர்த்து விட்டு பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லை பயம் நியாயமான பயம் என்ன டெய்லி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இது எங்கே எவ்வளவு நியாயமாக இருக்கும் சங்க கிரேட்டா சங்க அது உண்மை அது அவர் என்ன தெரியுது நம்ம போகிறது யானை யானை நம்ம கொண்டு வருது இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆகிடுச்சுங்க ஷூட்டிங்கையும் இன்னையே யானை கடிதம் யானையும் கொண்டு வந்தான் என்ன கொண்டு போய் பயிற்ச மாட்டேன் இந்த வயசில் உட்காருங்க யானை இது வருக்கிறேன் அப்படியே இருந்த பழ ஏதா பண்ணி சுற்றுவீங்க அது பாட்டுக்கு காலம் போல கிடச்சிட்டு யானை போய் சிட்டு போயிட்டேன் அவன் அதெல்லாம் நிறைய கட்டாக வச்சுருந்தான் சுற்றி சுற்றி ஆளுமை வச்சுருக்கேன் என்னதான் ஆளுமை யானை வந்துருக்கு கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும் நான் வேறு அதை சொல்லக்கூடாது ஐஎம் சாரி ஸோ நான் பயப்படுறான் பயப்படாத கதையை சொல்லி தொலைச்சு வந்து நியாயம் ரொம்ப அருமையான படத்தில் நாய் இருக்கு சங்கர் படத்தில் இனிமேல் கூப்பிடுவோம் எனக்கு தெரியாது நான் கூப்பிடும் மேடம் வச்சு ஏதாவது பேசி தொலைச்சிட்டாலும் கூப்பிடுவோம் ஒரு அற்புதமான படம் அவர் விதமான டைரெக்டர் ஹீரோயின் ஹீரோ கம்மி தான் சரி ஜீவா ஆல்ரெடி ப்ரூவ் ரிலீஸ்டாகி பட் இந்த படம் தேகமாக இந்த படம் அவனை வேறு டைமண்ட்ஸோட கொண்டு போய் எடுத்தும் இவனால் நல்ல பொண்ணு இருந்து அங்கேருந்து வந்து கேரளாவோடு படம் பார்க்கு என்னையா நம்ம என்ன புண்ணா கேரளமாக பார்த்து பிரபாம நினச்சிட்டுருக்காரு തന്നെ അതുക്കപ്പറിയേ ഉണ്ടോ എപ്പോൾ വിട്ട പോയി അത്ഭുതമാണ് എപ്പോഴും ഇതിൽ ഈടുപെട്ട എല്ലാ ടെക്നീഷ്യനും നമുക്ക് കാരണേ അന്ന് മഴയും വെയിലും കാട്ടിലേയും അത്ഭുതമാച്ച എല്ലാ ടെക്നീഷ്യനും എൻ്റെ വാഴത്തക്കാളുകൾ வேணாம் வாங்க தீவி நந்தி தானே சொல்கிறது இந்த நீங்கள் வர ஆ ரொம்ப நன்றி சார் நான் முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு நான் சொல்கிறேன் ஒரு அருமையான பணத்தை எடுத்துருக்கேன் சொல்லிட்டு வண்டியே நான் ஷூட்டிக்கு முடிஞ்சு போயிட்டு இருக்கேன் இவர் வர்றாரு இவர் தான் சார் ப்ரொடியூசர் அப்போ பக்கத்தில் பையன் தான் எனக்கு சொன்னது அற்புதமான ஒரு படம் இருந்து அங்கேயே சொன்னேன் அங்கே ஸோ நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்த நன் ஒரு மகிழ்ச்சியில் வந்து வாழ்க வாழ்த்துக்கள் அதே மாதிரி பெரிய லோக்கு போக முடியாது போகும் ருக்கு பெரிய பேருவோம் ஜீவிகளுக்கு பட் நம்ம மைஜைக்கு அப்படி சொல்றதுக்கு மேல உண்மையிலேயே அற்புதமான கஷ்டம் எடுக்கிறது அந்த மலையிலேயே பெரிய இம்பார்ட்டு சிப்பாக கார்ட்ஷிப் எல்லோரும் அவங்க நம்ம வாழ்த்துங்க இதுக்கு மேலே சாதிக்க வேண்டும்ங்கிறது உங்களுடைய ஆசீர்வாதம் சொல்லுவாங்க ஒரு மிகப்பெரிய கைத்தளை கொடுக்கலாம் ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து நம்ம எல்லாரையும் கலகலப்பாக வச்சுக்கிட்டேன் நம்மளுடைய இயக்குநர் இமயம் பாலதராஜ் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சார் ஆல்வேஸ் லவ் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் சார்